இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒருத்தரை விரும்புகிறேன். அட லூசு, நம்பிட்டியா? சும்மா சொன்னேன். பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? டக்குன்னு சொன்னதும் பயந்துட்டேன்.
கதை போமா, கதை போமா, கதை போமா, ஒன்றாக நீயும் நானும் தான். கதை போமா, கதை போமா, கதை போமா, நீ பேச பேச காயமாறுமே.
துவை போமா, துவை போமா, துவை போமா, ஒன்றாக நீயும் நானும் தான். துவை போமா, துவை போமா, துவை போமா, நீ துவைக்க துவைக்க சாயம் மாறுமே. என்னங்க, வந்து துவைக்க ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த வாரேம்மா.
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ பூ வச்சிடலாமாமா? ம், வச்சு விடுங்கக்கா. இல்லைம்மா, வீட்டில் கேட்கனா கேட்டு சொல்லு. இங்கே இவங்க அப்பாவுக்கு சம்மதம் தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, பூ வச்சாலே பாதி நிச்சயம் ஆன மாதிரி, அதான் கேட்கேன். இல்லைக்கா, அவங்களுக்கும் சம்மதம் தான், நீங்கள் வச்சு விட்ருங்க. சரிம்மா, வீட்டில் கலந்து பேசிக்கிட்டு நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் எப்போ வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கிடுவோம். இது நியூ லவ் ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.